ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோல நான் உங்களிடம் 5 மிகவும் சுவாரஸ்யமான விடுகதையை தான் கேட்க போறேன். அதற்கான பதிலை நீங்க கண்டுபிடிங்க. உங்களுக்கு பதில் தெரியலனா கவலைப்படாதீங்க, பதில நானே சொல்றேன். இந்த விடுகதைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மாவிடம் சொல்லி ஹாப்பியா ஷேர் பண்ணி இருங்க. என்ன குட்டீஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? முதலாவது விடுகதை. இருப்பது 2 கால், ஓடுவது குதிரை வேகம், இறக்கை உண்டு ஆனால் பறக்காது, அது என்ன? ஹிண்ட், பறவைகளுள் மிகவும் பெரியது. பதில் நெருப்பு கோழி. இரண்டாவது விடுகதை. மழையின்றி பச்சையாகும், பூவின்றி காயின்றி பழம் பழு பழுக்கும், அது என்ன? ஹிண்ட், ஜோசியக்காரர்களிடம் இருக்கக்கூடிய ஒன்று. பதில் கிளி. மூன்றாவது விடுகதை. ஓங்கி வளர்ந்த மரத்தினிலே உச்சாணி கிளையினிலே வைகுண்ட ராஜனுக்கு கழுத்தை சுற்றி வெள்ளை, அது என்ன? ஹிண்ட், எல்லா கோவில்களிலும் இது வட்டமிட்ட பிறகுதான் குடமுழுக்க நடைபெறும். பதில் கருடன். நான்காவது விடுகதை. நடைக்கு உவமை, நலனுக்கு தூதுவன், அவன் யார்? ஹிண்ட், தண்ணீரில் வாழக்கூடிய ஒன்று, மிகவும் அழகான ஒன்று. பதில் அன்னம். ஐந்தாவது விடுகதை. பகலில் துயிலுவான், இரவில் அலறுவான், அவன் யார்? ஹிண்ட், இதனுடைய கண்கள் சிறிதாக இருந்தாலும் தூரத்தில் இருப்பது கூட மிகவும் தெளிவாக தெரியும். பதில் ஆந்தை. என்ன குட்டீஸ், எல்லா விடுகதையும் கண்டுபிடித்தீர்களா? உங்களுக்கு பிடித்திருந்ததா? உங்களுக்கு பிடித்திருந்தது என்றால் இந்த விடுகதையை உங்க அப்பா அம்மா மற்றும் ஃப்ரெண்ட்ஸிடம் ஷேர் பண்ணி சந்தோஷமா ஹாப்பியா இருங்க. இதே போல இன்னும் நிறைய விடுகதை உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆர்ஜே ஹரிணி தேஷ்குமார். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.